Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சிலபஸ் டாபிக்ல ஒவ்வொரு தலைப்புகளில் இருக்கக்கூடிய பிஒய்க்குவா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா வினைச்சொல் அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடியது. நம்மளுடைய திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருக்கக்கூடிய நூறு மதிப்பெண்கள் இப்போ என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நல்லா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி ஈன்னு மூணு பகுதிகளாக இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள், அதுக்கப்புறமா உரைநடை, இலக்கணம் அப்படின்னு மூணு பார்ட் இருந்தது. இப்போ வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அதை வந்து பிரித்து அந்த நூறு கேள்விகளில் எண்பத்தைந்து கேள்விகள் முழுவதுமாகவே எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா இலக்கண பகுதிகளில் இருந்து மட்டுமே எண்பத்தைந்து கேள்விகளும் பதினைந்து கேள்விகள் தான் இலக்கியம் மற்றும் உரைநடை பகுதிகளில் இருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியாக என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வினாத்தாள் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பேட்டர்னோட அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு டாபிக்லேருந்தும் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து இயர் வைஸ்லையும் கேட்டிருக்கக்கூடிய தமிழ் பிஒய்க்யூ வந்துட்டு அதையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பிஒய்க்யூ வந்து பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுலேருந்து நாங்கள் டெஸ்ட்டும் யூடியூப்பில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய குரூப் டூ தேர்வுகளுக்கெல்லாம் போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது பல மடங்கு இருந்தால் மட்டும்தான் இதை பண்ணவே முடியும். இந்த வினைச்சொல் அப்படிங்கிற தலைப்பு வந்து எந்த டாபிக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகு ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கணத்துல ரெண்டு இருக்கு, ஒன்று எழுத்து ஒன்று சொல். இது நம்ம சொல்லுல இருக்கக்கூடிய வினைச்சொல் அப்படிங்கிறதுல நம்ம அந்த வரிசையில பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதே வினைச்சொல் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த ரெண்டு வினைச்சொற்களினுடைய வேறுபாடு அறிதல் அப்படின்ற தலைப்புக்கு கீழேயும் இது என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரி, இதோட வந்து இதை பார்த்து முடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த இது வந்து கரெக்டாக வினைச்சொல் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு வினைச்சொற்களினுடைய வேறுபாடு அறிதல் அப்படிங்கிறதுல இது வந்து வரும். இதை பார்த்து முடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அலகு ஒன்றை வந்து கம்ப்ளீட்டாக என்ன செய்வோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அடுத்ததாக நம்ம வந்து அலகு ரெண்டுக்குள்ள போவோம். சரி, முதல் கேள்வி, ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிகிறது. கலைத்தல், கலைத்தல். இந்த கலைத்தல் அப்படின்னாலே நமக்கு தெரியும், இந்த குழந்தைங்க வீட்டில் அழகா அடுக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் களைச்சு போட்டுருவாங்க, அதுக்கு பேரு கலைத்தல். இந்த கலைத்தல் அப்படின்றது டயர்டா இருக்கிறது, வேலை செஞ்சுட்டு டயர்டா வர்றது. அப்ப இந்த கலைத்தல் அப்படின்னா அழித்தல் அப்படின்ற பொருளையும், இந்த கலைத்தல் அப்படிங்கிறது ஆஹ் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சோர்வடைஞ்சு போய் இருக்கிறது, வேலைக்கு போயிட்டு வந்து களைச்சு போய் வர்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த களைப்பு அப்படிங்கிற ஒரு பொருளையும் வரும். வயல்வெளிகள்ல வேண்டாமல் இருக்கக்கூடியது கலை. சரிங்களா? கலை. அடுத்து அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிக. இதே நாங்க இப்படி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பரோட அப்படியே கொடுக்காம அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய டார்க்னஸ் தெரிகிறதுனால நாங்க உங்களுக்கு அதை எடுத்துட்டு வந்து இப்படி போட்டிருக்கோம். அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு வந்து பணித்து, பணிந்து. பணித்து அப்படின்னு என்ன அர்த்தம்னாலே ஒருத்தர் கட்டளை இடுறது, தவறு செய்ய மாட்டாரு, இன்னொருத்தரை பணிச்சு நடக்கணும்னு கட்டளை இடுறது. பணிந்து அப்படின்னா தன் தானே அந்த விஷயத்துக்கு பணிந்து நடக்கிறது. இப்ப இது ரெண்டையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரியான வினைச்சொற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்வினை பிறவினை கான்செப்ட்ல இருக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல வந்து ரெண்டு வினைகளினுடைய வேறுபாடு அப்படின்னு சொல்லும் போது ஒரு வினையை தான் செய்யறது, ஒரு வினை இன்னொருத்தரை வச்சு செய்ய வைக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்ப இங்க முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய பணித்து அப்படிங்கிறது இன்னொருத்தர் செய்யறது பிறவினை. பணிந்துன்றது தானே செய்யும் போது தன்வினை ஆயிருது. தலைவர்கள் தொண்டர்களை பணிந்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணித்தனர் அப்படின்னாங்க. தொண்டர்கள் எங்கேயுமே தலைவருக்கு பணிக்க மாட்டாங்க, கட்டளையிட மாட்டாங்க. இந்த பணித்தல் அப்படின்னாலே கட்டளையிடுறது அப்படின்னு அர்த்தம். பணித்தல் அப்படின்றது கட்டளையிடுறது அப்படிங்கிற பொருள் என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரிங்களா? அப்ப இந்த பணிதல் அப்படின்னா அவரே அந்த வேலைக்கு பணிஞ்சு நடக்கிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தலைவர்கள் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். கரெக்ட். தலைவர் தான் எப்பவுமே தொண்டர்களை வேலை செய்ய சொல்லுவார், கட்டளையிடுறது. தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர், அவங்க பணிகிறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப ஆப்ஷன் பி. மூணாவது பாருங்க, தலைவர்கள் பணிந்து நின்ற நின்றார், தொண்டர்களும் பணிந்து நின்றனர். கிடையாது. ஒருத்தர் பணிந்து நிக்கணும், இன்னொருத்தர் பணிஞ்சு போகணும். ஒருத்தர் கட்டளையிடணும், இன்னொருத்தர் அந்த கட்டளை ஏற்றுக்கொள்ளணும். அந்த வடிவமைப்புல இருக்கிறதா இந்த ரெண்டு வினைகளினுடைய வேறுபாடு. அப்ப இதுக்கு ஆன்சர் பி. அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க, ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து, இதுவும் அதேதான். இந்த பணிந்து அப்படின்னா அந்த கட்டளைக்கு தானே இணங்கி செய்கிறது. இந்த பணித்து அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டளை இடுற இடத்துல இருக்கிறது. சரிங்களா? இந்த பணிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பணி ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒரு கட்டளை இடுறதுக்கு பேரு பணித்தல். அதே ஆசிரியர் ஆசிரியரினுடைய தலைமை ஆசிரியருக்கு பணிந்து நடக்கிறது அப்படின்றது இந்த பணிந்து. சரிங்களா? அந்த பணி அப்படின்ற ஒரே ஒரு வேர்ச்சொல் தான் தலைமை ஆசிரியரின் கட்டளைக்கு பணிந்து ஆசிரியர் மாணவர்களுக்கு ஆஹ் பாடங்கள், ஆஹ் அதாவது எப்படி சொல்றது, விதிமுறைகளை பணித்தார் அப்படின்றாரு. சரிங்களா? அப்ப இந்த பணிந்து அப்படின்னு சொல்லும் போது தலைமை ஆசிரியரோட கட்டளைக்கு ஆசிரியரே கீழ்ப்படுகிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரோட கட்டளைக்கு மாணவர்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறாங்க. சரிங்களா? சோ அப்ப ஆன்சர் பி. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு. இது விலை, இது விலை. நமக்கு உழவர் சந்தைகள்ல போட்டிருப்பாங்க, விலையை வைப்பதும் உழவரே, விலையை வைப்பதும் உழவரே அப்படின்னு சொல்லுவாரு. விலையை வைப்பதும் உழவரே, விலையை வைப்பதும் உழவரே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த இடத்துல இருக்கும். அப்ப விலை அப்படிங்கிறது என்னன்னா பொருட்களினுடைய விலை அப்படின்னு அர்த்தம். விலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா உண்டாக்குறது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் விளை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, விளைவிப்பு. சரிங்களா? இந்த விலை அப்படின்றது பொருளினுடைய விலை. இப்போ ஆப்ஷன் பி. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொற்றொடரை குவிந்து குவித்து. குவிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்க கவனம் எல்லாம் ஒரு இடத்துல குவிந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதாவது அந்த இடத்துல கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ பொருட்களை கொண்டு வந்து குவிக்கிறதா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும், அது குவிந்து குவிந்து குவித்து, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நிறைய இருக்கு. எப்படின்னு பாருங்க. அமைச்சர்கள் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவித்தன கிடையாது. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவிந்தனர், இதுவும் கிடையாது, தவறு.
ரெண்டாவது பாருங்க, அமைச்சர் பதவியேற்றவுடன் பாரா பாராட்டுக்கள் குவிந்தனர், ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தன. இதுவும் தப்பு. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தது, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். சரிங்களா? இதுவும் கிட்டத்தட்ட என்னது அப்படின்னா ஒண்ணுதான். எப்படி அப்படின்னா இந்த சியும் டியும் கிட்டத்தட்ட இல்ல சேம் ஆப்ஷன் தான், ரெண்டு தடவை இருக்குது. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன. ஆனா இதை பார்த்தோன்னே நமக்கு அப்படித்தானே தெரியுது, சியும் டியும் ஒண்ணு போல இருக்குன்னு. ஆனா கிடையாது. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாராட்டுக்கள்னு பன்மை வரும்போது அதுன்ற ஒருமை விகுதி வரக்கூடாதுல்ல, அப்ப இங்கே தவறு. நமக்கு பார்த்தோன்னே தெரியும் இது ரெண்டு ஒண்ணு போலதான் இருக்கு, ஒரே ஆப்ஷனை ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சியை போட்டு வருவோம். ஆனா கிடையாது. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன, இதையும் நீங்க செக் பண்ணணும். பாராட்டுக்கள் குவிந்தன, அதே மாதிரி பரிசு மாலைகள் குவிந்தன, ஆஹ் வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா வாழ்த்து மடல்கள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். பாராட்டுக்கள் குவிந்தன, வாழ்த்துக்கள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் டி. அடுத்து பரி. பரி, இந்த பரினா நமக்கு தெரியும் குதிரை. சரிங்களா? இந்த பரி அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை பறிக்கிறது, ஒரு காயை பறிக்கிறது, அந்த மாதிரி விஷயம். அப்ப பரி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு இறங்கு அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும், குதிரை அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். ஏன் அந்த இடத்துல இறங்குன்னு சொல்றாங்கன்னா பரிவோட நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பரிவுடன் அப்படின்ற இடத்துக்கு இறங்கி நடக்கிறது, இறக்கப்படு அப்படின்னு அர்த்தம். மேல இருந்து கீழே இறங்கு அப்படிங்கிறதுக்கு வர்ற இறங்கு கிடையாது, இரக்கத்துக்கு வரக்கூடிய இறங்கு, கருணை அதுக்கு வரக்கூடியது. இந்த பரி அப்படின்னா என்ன அர்த்தம்? அபகரிக்கிறது, ஒருத்தர்ல இருந்து பறிக்கிறது, ஒரு மரத்துல இருந்து பறிக்கிறது. ஸோ அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய தொழில் வேறுபாடு அதிகம். முதலாளி டேஷ் தொழிலாளி டேஷ். முதலாளி பணிக்கிறாரு, கட்டளையிடுற இடத்துல இருக்கிறாரு. தொழிலாளி என்ன செய்யறாரு? பணியிறாரு. அப்ப இங்க பாருங்க ஆப்ஷன் சி. முதலாளி குவித்தார், தொழிலாளி குவிந்தார் கிடையாது. முதலாளி சேர்த்தார், தொழிலாளி சேர்ந்தார் அப்படின்னு கிடையாது. முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். அதேதான் பணிந்து பணிந்து. நீங்க இந்த குவித்தனர் மட்டும் நல்லா என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். இப்ப குவிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் ஒரு இடத்துல அலை அலையாக குவிந்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு உயர்வு நிலை வரக்கூடிய ஒரு விஷயம். ஆதரவாளர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அமைச்சர்கள் பதவியேற்றோடனே பாராட்டுக்கள் குவிந்தன அப்படின்னா பாராட்டுக்கள் ஒரு உயிருள்ள ஒருத்தங்க கிட்ட இருந்து தானே நமக்கு வரும். ஆடோ மாடோ நம்மள சொல்ல போறதில்ல. சோ அந்த இடத்துல குவிந்தன அப்படின்னு சொல்லுவோம். இதே இது உயிரற்ற பொருட்களாக இருந்துச்சுன்னா கல்லு குவிக்கப்பட்டு வச்சிருக்கு, மலர் மாலைகள் குவிக்கப்பட்டிருந்தன, அதெல்லாம் சொல்லும் போது அது குவித்தனர் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கும். அதே மாதிரிதான் இங்க நம்ம ஏற்கனவே பணிந்து பணித்து பார்த்திருக்கோம். பணிந்து அப்படின்னா தான் அந்த விஷயத்துக்கு பணிந்து நடக்கிறது. பணித்துனா இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு செய்ய சொல்லி கட்டளையிடுறது. கயல்விழி பணித்ததால் பணிந்து படித்தான் கிடையாது. ஆசிரியர் பணிந்து கூறினார், கயல்விழி பணிந்து படித்தால் கிடையாது. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து நடந்தாள். ஆசிரியர் கட்டளையிட்டதுனால கயல்விழி அதை வந்து ஒபே பண்ணி என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆஹ் பணிந்து நடந்தாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரிதான் தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். இங்கேயும் அதே தான், பணிந்து அப்படின்னா பயந்து, தலைவருக்கு இணங்கி, பணித்துனா கட்டளையிடுறது. இப்போ ஒரு தலைவர் ஒரு தொண்டனுக்கு கட்டளையிடுறான்னா அவனே போய் செய்ய மாட்டான், அதை செய்யறதுக்கு அவன் நாலு பேரை வச்சிருப்பான். அப்ப இங்க இவன் பணி, இவர் வந்து பணிக்கிறாரு, இவன் பணிஞ்சு நடக்கிறான். இங்க என்ன பண்ணுவான், இவன் பணிப்பான், இவன் பணிஞ்சு நடப்பான். சரிங்களா? அப்ப தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். தொண்டன்னு கொடுத்துட்டாங்க ஆண்பால், இப்ப பணிந்து செய்தான். So option A correct. தலைவர் பணிந்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான், இது தவறு. தவறா? தலைவன் பணிந்த வேலையை தொண்டன் பணித்து செய்தான், கிடையாது, அது தவறு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். தலைவர் கட்டளையிட்டதுனாலதான் தொண்டன் என்ன செஞ்சான், அந்த வேலைக்கு பணிந்தான். அப்ப ஒண்ணு மூணும் தான் என்னது அப்படின்னா சரி. இங்க வந்து ஆப்ஷன் தவறா இருக்கு. ஒண்ணு மூணும் சரி, ஆப்ஷன் ஏ. ஒண்ணு மூணு தான் என்னது அப்படின்னா சரி. நாலாவது ஆப்ஷன் பாருங்க, தலைவர் பணிந்ததால் தொண்டன் பணி, தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். ஏன்னா பணித்தல் அப்படின்றது கட்டளையிடுறது, அந்த பொருளை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு இருக்கு. பணிந்து பணித்து. இந்த பணிந்து அப்படின்னா கீழ்ப்படிந்து நடக்கிறது, இந்த பணித்து அப்படின்னா கட்டளையிடுறது. அப்ப ஆப்ஷன் ஏ. ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு இரத்தல் இரத்தல். இந்த இரத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கையேந்திரது. இந்த இரத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணம். இப்போ ஆப்ஷன் சி. அடுத்து இறங்கு இறங்கு. இந்த இறங்கு இந்த இறங்கு. இந்த இறங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இறங்கு, அந்த இறங்கு. இந்த இறங்கு அப்படிங்கிறது என்னது? மேல இருந்து கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லக்கூடிய இறங்கு. அடுத்தது பாருங்க, ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு நெறி நெறி. முதல்ல நமக்கு தெரியும் இந்த நெறின்னா என்னது அப்படின்னா வழி. அப்ப இந்த நெறின்னா என்ன அர்த்தம்? நெருக்கிறது, நெரிசல், கூட்ட நெரிசல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நெரிசல். தீபாவளி நேரங்கள், பெரும் திருவிழாக்கள் நேரங்கள்ல வரக்கூடியது இந்த நெரிசல். இந்த நெறினா வழி. அப்ப இங்க பாருங்க ஆப்ஷன் சி தான் இருக்குது. முரண்பாடெல்லாம் கிடையாது. இந்த நெறின்னா என்ன அர்த்தம்? கூட்ட நெரிசல். அதை மட்டும் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறு வெறு அப்படின்னு சொல்லும் போது இந்த வெறு அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்றது இந்த வெறுப்பு. சரிங்களா? இந்த வெறுன்னு என்ன அர்த்தம்? வெறுகுன்னு ஒரு பொருள் இருக்கு, அச்சம். வெறுனாலே அச்சம். சரிங்களா? வெறுனா அச்சம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரம், வெகுளி, அச்சம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அச்சமுக்கு இன்னொரு வெகுளினாலும் அச்சம், வெறுனாலும் அச்சம் தான். வெகுளினாலும் ஆஹ் வெகுளினா சினம். ஆமா, வெகுளினா சினம், வெறுனா என்னது அப்படின்னா அச்சம். சரிங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் டி.
அடுத்து உரி உரி. இந்த உரி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உரி அப்படின்னா என்ன அர்த்தம்? தயிரை வந்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த உரி அப்படிங்கிறது இந்த உரி, தயிர் உரி, தூக்குல வைக்கிறது. இந்த உரி அப்படின்னா என்ன அர்த்தம்? தேங்காயை உரிச்சு போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தோலை உரி அப்படின்னு சொல்றதுதான் இந்த உரி. உன் தோலை உரிக்க போறேன் பாரு அப்படின்றது கலட்டுறது இந்த உரி. இந்த உரி அப்படின்னா தயிர் ஊத்தி வைக்கக்கூடிய அந்த உரி. அதே மாதிரி அதை தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து அருந்து அறுத்து. அருந்து நீர்த்துறையில் குதிரை நீர் அருந்தியது. அருந்து அருந்து இந்த அருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? மின்சார வயர் சாலையோரங்களில் அருந்து கிடந்தது. சரிங்களா? இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்குது. அப்ப அருந்து அப்படின்றதுக்கு நீர் அருந்தினான், பால் அருந்தினான் அப்படின்ற குடி அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். அதுதான் இது அருந்து அப்படின்னா தண்ணீர் அருந்து, பாலக்குடி அப்படின்னு சொல்றதுதான் இங்க அருந்து. சோ அப்ப குடி துண்டுபட்டு, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? இங்க பாருங்க, உன் பருகு எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த வினை மரபுல பால் பருகுன்னு தான் சொல்லுவோம், நீர் அருந்து அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? அது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிழையான வாக்கியத்தை கண்டறிக. வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, கையில் காசு சேர்ந்தது, ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர், பூவின் இதழ்கள் விரித்தன. அங்க பாருங்க, வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது. வெள்ளம் அடிச்சுட்டு வந்தா மணல் என்ன செஞ்சுச்சு? குவிந்தன. நிறைய இருக்கு இல்லையா, மணல் வந்திருக்கு, குவிந்தன. கையில் காசு சேர்ந்தது, கையில் காசு சேர்ந்தது. இது சரியா இது தவறா அப்படின்னு நல்லா யோசிங்களேன். மணல் வந்து மணல் மட்டும் தான் சொல்லுவோம், அது எவ்வளவு கொட்டி கிடந்தாலும் மணல் தான். சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எத்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை, சரிங்களா? எத்தனை, எத்துணை அன்பு, எத்தனை எத்துணை, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? எத்தனை அப்படின்னா எதெல்லாம் என்ன முடியுமோ அதெல்லாம் எத்தனைன்னு சொல்லுவோம். எத்துணை அப்படின்னா அந்த உயர்வு, சிறப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் கருதி அதை என்ன செய்வோம் அப்படின்னா அதை சொல்லுவோம். அதே மாதிரி மணல் அப்படின்றத என்ன முடியாது, அதனால இங்க என்ன கொடுத்துருக்காங்க? குவிந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம குவிந்தனன்னு எடுத்தோம்னா தப்பு. நம்ம மைண்டு முதல்ல அப்படித்தான் போகும், ஆனா அப்படி கிடையாது. குவிந்தது, காத்து அடிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். காற்றுன்றது பன்மை, காற்று வீசின அப்படின்னு சொல்ல மாட்டோம், காற்று வீசியதால் வீசியது அப்படிதான் சொல்லுவோம். சோ வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, கையில் காசு சேர்ந்தது, ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர். சரிங்களா? பன்மை பன்மை. பூவின் இதழ்கள் விரித்தன கிடையாது, விரிந்தன. தன்வினை பிறவினை தான் அந்த இரு வினைகளினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாலும் அது குற்றம் மட்டும் தவறு, ஆப்ஷன் பி. அடுத்து சேர்ந்து சேர்த்து, ஊருக்கு போய் சேர்ந்தான் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அவன் பணம் சேர்த்தான், சங்கவை கல்லூரியில் சேர்ந்தால், ராமுவை பள்ளியில் சேர்ந்தனர். ஊருக்கு போய் சேர்ந்தேன். சரிங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க? தவறான வாக்கியம் கேக்குறாங்க. ஊருக்கு போய் சேர்ந்தேன் கரெக்ட் தான், அவன் பணம் சேர்த்தான் கரெக்ட் தான், சங்கவை கல்லூரியில் சேர்ந்தால் கரெக்ட் தான், ராமுவை பள்ளியில் சேர்த்தனர், சேர்ந்தனர் கிடையாது. சோ ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்த ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு தொடுத்தல் தொடுதல். தொடுத்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அணிகிறது, ஒரு விஷயத்தை அணிஞ்சுக்கிறது, போட்டுக்கிறது. தொடுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? தீண்டுறது. சரிங்களா? சோ அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து மறைந்து மறைத்து. மறைந்து அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் கண்ணுல இருந்து மறைஞ்சே நான் வாழ்றேன்.
எதுக்காக அப்படின்னா அவன்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த பொருளை நான் மறைச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? இங்க கொடுத்துருக்கிறத பாருங்க, பசி கண்ணை மறைத்தது, இது சரி. உணவு உண்டதால் பசி மறைந்தது, இதுவும் சரி. பசி கண்ணை மறைந்தது கிடையாது, அது தவறு. உணவு உண்டதால் பசி மறைத்ததும் கிடையாது. ஸோ முதல் ரெண்டு கூட்டுகளும் தான் சரி. ஸோ அப்ப என்னது ஆன்சர்? சி, ஒன்னு மற்றும் ரெண்டு சரியானவை. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிதல் மற்றும் பொருத்தமான வினையை எடுத்தெழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்தான், வந்து விட்டான். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு குவிந்து குவித்து. சந்தையில் குவிந்த குப்பையை அகற்றிட பணியாளர்கள் என்ன செய்யறாங்க? குவிறாங்க. சந்தையில் குவிந்த குப்பையை அகற்றிட பணியாளர்கள் குவிந்தார்கள். சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். வண்டியில் குவித்து வைத்தனர். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து கல்வியினுடைய சிறப்பை டேஷ் மாணவன் சக மாணவர்களுக்கு டேஷ் என்றான். கல்வியினுடைய சிறப்பை உணர்ந்த மாணவன், உணர்ந்த தான் உணர்றான், இது தன்வினை. சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான், பிறவினை. சரிங்களா? சோ அப்ப ஆப்ஷன் பி. அடுத்து கண்ணன் டேஷ் நிலையில் பானைகளை டேஷ். கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வணைந்தான் அப்படின்னா கண்ணன் வளைந்த நிலையில், அவனோட உடலே வளைஞ்சிருந்தாலும் கூட அவன் பானை என்ன செய்யறான்? வணைந்தான். சரிங்களா? Option D. அடுத்து பொருந்து பொறுத்து. மின்விசிறி பொருத்தி சரியாக பொருந்தி உள்ளதா என்று கவனி. ஃபேனை போட்டு விட்டுட்டு அது கரெக்டா பொருந்தி இருக்கான்னு கவனி. சரிங்களா? இங்க பாருங்க, இது பொருந்தி பொருத்தி, மின்விசிறியை பொருத்தி ஃபேனை கரெக்டா மாட்டிட்டு அது கரெக்டா மாட்டிருக்கான்னு செக் பண்ணு. சரியா? அந்த மீனிங் புரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, மின்விசிறி சரியாக பொருந்தி உள்ளதா என பொருத்தி கவனி அப்படின்னா இதுல எந்த பொருளுமே இல்லை. ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் சாரி, ஏ தான் சரி. அடுத்து விரிந்தது விரித்தது, இது நம்ம இப்ப பார்த்தோம். மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. பூவோட இதழ்கள் விரிஞ்சிருக்கு. மயில் தோகையை விரித்து ஆடியது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ சரி. பாருங்க, மயில் தோகை விரித்தது கரெக்ட் தான். பூவின் இதழ்கள் விரிந்தன, இதுவும் கரெக்ட். ஆனா எப்படி பாட்டுருங்க, மழைக்காற்று மயில் தொகையை விரித்தது, இப்படி கிடையாது. மழைக்காத்து வீசினதுனால பூவோட இதழ்கள் விரிந்தன. அடுத்து அடங்கு அடக்கு. அடங்கி நட அப்படின்னு சொன்னா ஆசிரியர் அடங்கியதால் மாணவர்கள் அடக்கினர். அப்படியா? ஆசிரியர் அடக்கியதால், ஆசிரியர் அடக்கியதால் மாணவர்கள் அடங்கினர். காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்க? பிழையான தொடரை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? பிழையான தொடரை என்ன செய்ய கண்டுபிடிப்பா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க முதல் குற்றவாசிங்களே, காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர், கரெக்ட். அடக்குறது யாரு? பிறவினை.
சரிங்களா? இன்னொருத்தர் வந்து அடக்குறாரு, திருடர்கள் அடங்குறாங்க, அவங்களே அவங்க அடங்கிக்கிறாங்க, தன்வினை. மனதை அடக்கினால் ஆசை அடங்கும், இது ரெண்டுமே சரி. ஆசிரியர் அடங்கியதால் கிடையாது, ஆசிரியர் அடக்கியதால் மாணவர்கள் அடங்கினர். சோ அப்ப இந்த கூற்று தவறு. ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கி, இது சரி. சோ ஆன்சர் சி தான் சரி. குவிந்து குவித்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். சரிங்களா? கீழே குவிஞ்சு கிடந்த நிறைய மலர்கள் அல்லது பழங்களை எடுத்து குவிச்சு வச்சிருந்தாங்க. பூக்களை பிரித்தும் சேர்த்தும் வைத்தனர். பூக்களை பிரித்தும் சேர்த்தும் வைத்தனர், இது வராது. குவியாத பூக்களை குவிக்க முயற்சி செய்தனர் வராது. பூக்கள் குவி குவிந்தும் சிதறியும் கிடந்தனவும் வராது. திருந்து திருத்து. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன், சரியான வார்த்தை. மனம் திருந்திய கைதியினுடைய ஒரு பேப்பரை திருத்தினேன். மனம் திருந்திய தன்வினை, திருத்தினேன் பிறவினை. ஆப்ஷன் ஏ. அடுத்து மாறு மாற்று. மாறு அப்படின்னு சொல்லும் போது நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்று மாற்று வேடத்தால் பரிசு பெறவில்லை என மனமகிழ்வு கொண்டாள். மாறு வேடத்தால் பரிசு பெறவில்லை என மனநிறை மன மகிழ்வு கொண்டாள் அப்படின்னு சொன்னா அது கரெக்ட். மாறு அப்படின்னு சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, மாற்று வேடம்ன்றாங்க. இந்த கூற்று இந்த இடத்துல தவறு. மாறு வேடமிட்டதால் மனம் மாறி பரிசு பெறவில்லை, இதுவும் தவறு. மனம் மாறுபட்டதால் பரிசை மாற்றிக்கொண்டாள், அதுவும் தவறுங்க. பாருங்க, மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேஷத்தை மாத்திக்கிட்டான், அவ்வளவுதான். நான் வேஷம் போட்டு நடிக்கிறேன், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என் வேஷத்தை நான் மாத்திக்கிட்டேன். சரிங்களா? சோ இதோட இந்த வினை சொல்லுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ அப்படின்றது முடியுது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்காகவே நம்மளோட டார்கெட் அச்சீவர்ஸ்ல நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ் அடங்கின ரிவிஷன் புக்லெட்டோட உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு பிடிஎஃபா வேணும் அப்படின்றத சில விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதனுடைய தொகுப்புகளும் நாங்க இப்போ உங்களுக்கு புதுசா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பத்தின டீட்டெயில் வேணா நீங்க அட்மினை கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய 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 ப்ராக்டிஸ் எடுத்தா மட்டும்தான் இந்த எக்ஸாம்ல வந்து சக்சஸ் பண்ண முடியும். இதுக்கு கரண்ட் அஃபேருடைய துணையும் கண்டிப்பா வேணும். ஸோ சப்ஜெக்ட்ல நீங்க நல்ல நாலேஜோட இருங்க, நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. இது மட்டும்தான் உங்களை தொடர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா வெற்றியை நோக்கி வழி நடத்தும். நன்றி.